இபிஎஸ் இவ்வளவு அவசரமா இந்த கூட்டணியை சேர்த்ததுக்கு பின்னாடி செங்கோட்டையனை பாஜக கையில எடுத்துட்டாங்க, அவரை வச்சு ஏதோ ஒரு கேம் விளையாடுறாங்கன்றதுனாலதான் அதுவும் ஒரு இவ்வளவு இந்த கூட்டணி இவ்வளவு வேகமா முடிக்கப்படும், இல்லைன்னா திரும்ப கட்சி உடையுது, திரும்ப பிளவுடுதுன்னு ஒரு இமேஜ் திரும்ப கிடைச்சிரும்ன்ற ஒரு இதை தடுக்கிறதுக்காக தான்ன்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
சார், செங்கோட்டையனை தூண்டி விட்டு edappaadi க்கு எதிராக பண்ணதெல்லாம் வந்து சுத்த அபத்தமான வேலை சார்.
ம் ம்
பாஜக பண்றதெல்லாம் பண்ணினா ஏன்னா செங்கோட்டையன் அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. அவர் வந்து சீனியர் லீடரா இருக்கலாம், நல்லவரா இருக்கலாம், எல்லாமே கரெக்ட்.
ம்
ஆனா வேஸ்ட் பீஸ் அவரு, வேஸ்ட் பீஸ்.
ஏன் அப்படி சொல்றீங்க சார்?
ஒண்ணு அவரால் ஒண்ணு
கள செயற்பாட்டாளர் களத்துல இருப்பாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
இப்ப இருக்கிற edappaadi எழுத்து அவர் ஒன்றும் பண்ண முடியாது சார். edappaadi பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர், அவர் ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம் ம்
கட்சி வந்து தேர்தலை நோக்கி போகும்போது edappaadi பின்னாடி இருக்கு.
ம்
இப்போ எந்த விதமான பிரச்சனையோ பிளவையோ அந்த கட்சியில இருக்கும் யாரும் விரும்பல. இது இப்படியே போகணும்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் ஓபிஎஸ்ஸே சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அவரை சேர்த்தா ஒரு குழப்பம் ஒன்றும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அது செங்கோட்டையை வச்சு நீங்க வந்து ஏதோ ஒரு அவருக்கு edappaadi யை பயமுறுத்தலாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், அவர் ஒரு வேஸ்ட் பீஸ், அவரால் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவரை வச்சு பாஜக பண்ணினது வேஸ்ட் இப்ப தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
பாஜக ஓபிஎஸ் கைவிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இவரையும் கைவிட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்
இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா இன்னும் அவருக்கு கோபியில வந்து வரப்போற எலெக்ஷன்ல இடம் கிடைக்குமான்றது அதே சந்தேகமா இருக்கு.
ஒரு சீட்டு கிடைக்குமான்றதே சந்தேகம்.
சீட்டு கிடைக்குமா? ஏன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு மாதிரி எதிர்த்து ஒரு வேலையெல்லாம் பண்ணிட்டாருல்ல,
என்ன சார், டெல்லி போறாரு, ஹோம் மினிஸ்டர் சந்திக்கிறேன்னு சொல்றாரு, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க.
எங்க போனாலும் என்ன பண்ணுவாங்க, ஓபிஎஸ் தானுங்க சீட்டு கொடுக்கணுங்க, இபிஎஸ் தானுங்க சீட்டு கொடுக்கணும் கடைசியில.
ம்
அப்கோர்ஸ் ரெட்டை இலை சின்னம் பாஜக நினைச்சாதான் வரும்ன்றது வேற விஷயம்.
ம்
ஆனா அதெல்லாம் நீங்க செங்கோட்டையன் இப்பதாங்க மத்தியில இருக்க பிஜேபி ஆட்களோட போறாரு வர்றாரு.
ம்
வேலுமணி தங்கமணி edappaadi குரூப் எப்போதுமே தொடர்புல தான் இருக்குது.
ஓகே.
அது எப்போதுமே பிஜேபியோட தொடர்புல ஒரு கான்டாக்ட்ல ஓடின்னு தான் இருக்குது.
ம்
அது கூட்டணி இருக்கோ இல்லையோ, வேலுமணி தங்கமணியும் எப்போதும் பாஜக கான்டாக்ட்ல இருக்காங்க. அது edappaadi சார்பாக தான் இருக்காங்க.
ஓகே
அதனால செங்கோட்டையனுக்கு இருக்கிற பிரச்சனை அங்க இதோட அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆதரவோட வேலுமணி தங்கமணிக்கு அங்க சப்போர்ட்டர்ஸ் ஜாஸ்தி பாஜக.
ஓகே ஓகே.
அதனால வந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் முதலே சொன்னேன், அவரால் ஒன்றும் பண்ணவும் முடியல.
ம் ம்
இனிமே அவர் வந்து கொஞ்சம் அவர் ஓரம் கட்டுவாங்க அதிமுக.
ஓகே சரி, இப்ப இந்த கூட்டணியை ஒட்டி இன்னொரு டெவலப்மெண்ட் வந்து பாமகக்குள்ள பிரச்சனை. இந்த கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவர் மருத்துவர் பெரியவர் வந்து திமுகவோட போலாம், இல்ல அவர் வந்து இல்ல அதிமுக என்டிஏவோட போயிடலான்னு இந்த சிக்கல்ல தான் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இந்த என்டிஏ அலைன்ஸ் ஃபார்ம் ஆனது ஒரு பெரிய ரீசன் சொல்றாங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல எனக்கு தெரிஞ்சு பாமகவோட கலாட்டால வந்து பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. அது அவங்க உட்கட்சின்றது அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு போஸ்டிங், இந்த முகுந்தனுக்கு போஸ்டிங் கொடுக்கணும்ல, அந்த போஸ்டிங்கை முதல்ல கொடுத்தாரு, பொதுக்குழு அறிவிச்சாரு, அன்புமணி எதிர்த்தாருல, அந்த விஷயம் தான் அவங்களுக்குள்ள மோதல் நடக்குதே தவிர அந்த போஸ்டிங் விஷயத்துல தான் முதல்ல இருக்கிறதே தவிர மற்றபடி வந்து அது குடும்ப பிரச்சனையா தான் இருக்கே தவிர இந்த கூட்டணி பிரச்சனையா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல ஆக்சுவலா.
ம் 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 ம்
அதுல வந்து அவங்களுக்கு ஒன்றும், ஏன்னா அந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுப்பாங்க, யாரோட போறது என்ன ஏதுன்ட்டு.
ம் ம்
இந்த எலெக்ஷன் அவங்க யார் கூட போறதுன்னு முடிவு எடுக்காத இருக்காங்க.
ம்
ஆனா என்ன நடந்ததுன்னா, அந்த அமித்ஷா வரதுக்கு முதல் நாள் இந்த கலாட்டா நடந்தது இல்லையா, அந்த கலாட்டா நடந்தது மூலமாக அன்புமணி போய் அமித்ஷாவை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லாத போச்சு.
ஆமா. ஓகே.
ஏன்னா பாஜக தரப்புலேருந்து கேட்டபோது சொல்லிட்டேன், எங்க குடும்பத்திலேயே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதனால நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் சார், ஆனா 2024 தேர்தல்
இது வந்து இயல்பா நடந்ததா இல்ல திட்டமிட்டு நடந்ததான்னு தெரியாது.
இல்ல திட்டமிட்டு நடந்தா தெரியல. இல்ல சார், 2024 தேர்தல்லயே இதே சிக்கல் வந்தது. லாஸ்ட் மினிட்ல தான் கூட்டணி மாறிச்சு. அவங்க அதிமுகவோட பேசுறாங்க, அதிமுகவோட சேர போறாங்கன்ற அளவுக்கு இருந்து கடைசி நிமிஷத்துல டக்குன்னு பாஜகவோட சேர்ந்தாங்க. சோ அதனுடைய விஷயம் தான் இவங்க திமுகவோட போயிடலாம், இங்க வந்து என்டிஏவோட போயிடலான்ற அந்த கான்ஃபிளிக்ட்ல தான் இந்த பிரச்சனையே ஓடுது. ஏன்னா அது அப்பையில தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க.
இல்ல ஆக்சுவலா அவங்களுக்குள்ள வந்து இந்த விஷயம் தான் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
கூட்டணி தொடர்பா இருக்கலாம், பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கலாம், கடைசியில ஒரு இடத்துக்கு முடிவு எடுத்த பிறகு அவங்க போயிருக்கலாம்.
ம் ம்
அவங்களுக்குள்ளேயே என்ன பிரச்சனைன்னா, இப்போ முகுந்தனுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க, பட் சௌமியாவுக்கு நீங்க கட்சியில சேர்த்து நிக்க வச்சீங்க தருமபுரியில.
ம் ம் ம்
அவங்க கேட்குறாங்க, அந்த குடும்பத்துல வந்து அன்புமணி வந்து தன் ஒய்ஃபுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நிக்க வச்சாரு. அப்போ அந்த டாக்டர் கேட்குறாங்க, என்னோட பையனுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்கன்னு அவங்க கேட்குறாங்க.
என்ன கொடுக்கல? ம் ம் ம்
அந்த தகராறு தான் ஓடிட்டு இருக்கு. கூட்டணியை பொறுத்த மட்டும் அவங்க சேர்ந்து தான் முடிவு எடுப்பாங்க. அதுல எந்த விஷயமும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
இப்போ யார் கூட போறதுன்னு டிசைட் பண்றது லேட்டாக இருக்கலாமே தவிர கடைசியில முடிவு எடுக்கும் போது ஒன்றா தான் முடிவு எடுப்பாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த முகுந்தன் தகராறுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து வந்து திருவண்ணாமலை கும்பகோணத்துல கூட்டம்லாம் போட்டாங்க, பெரிய பெரிய கூட்டம் நடந்தது.
ம் ம்
இப்போ வரப்போற மே 11 அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி விழா நடக்குது மாமல்லபுரத்துல.
ஆமா, அவங்களுடைய
அது ஒரு பெரிய அளவில் 12 வருஷம் கழிச்சு பண்றாங்க.
ம்
அந்த விழால வந்து முகுந்தன் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்றாரு டாக்டர் ramadoss.
ம் ம்
இவர் வந்து வேண்டாம், தேர்தல் நெருக்கத்துல இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம், தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்து அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்றாரு.
ம் ம்
பாமக என்ன ஃபீலிங் இருக்குன்னா, அன்புமணிக்கு நீங்க தலைவர் போய் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் எதுக்கு தலையிடுறீங்க? நீங்க ஒரு ஆலோசகரா நீங்க அப்பப்ப கைட் பண்ணுங்க, அடிக்கடி அவரோட முடிவுல தலையிடாதீங்க, அவருக்கு சுதந்திரமா செயல்பட விடுங்க, எதிர்காலத்துல அவர் தான் தலைவர் அப்படி அவரை தலைவர் ஏத்துனாங்க, செயல்பட ஆரம்பிச்சிட்டோம் நாங்கெல்லாம்.
ம் ம் ம்
அதனால நீங்க நிர்வாகத்தை ஒழுங்கா நடத்தணும்னா நீங்க அடிக்கடி தலையிடாதீங்க, உங்க அட்வைஸை நீங்க தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட சொல்லிக்கோங்க, அது நீங்க உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க.
ம் ம்
வெளியில வந்து வெளிப்படையா நீங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா கட்சியுடைய தொண்டர்களுக்கு உற்சாகம் குறையுது, கட்சியோட பேர் வந்து கெட்டு போகுது அப்படின்னு தொண்டர்கள்லாம் நிறைய பேர் போய் சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, திலகபாமா, பாலு.
அவருக்கு அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த கட்சியோட முக்கியஸ்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம். ஆனா அவர் திரும்பவும் நேத்து பேசும்போது கூட என்னை யாரும் சமாதானப்படுத்த வர வேண்டாம், என் முடிவை நான் தெளிவா தான் இருக்கேன், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்றாரு. அவரு இல்ல முடியாது, பொதுக்குழு கூட்டி தான் என்ன தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, சோ நான் தான் தலைவரா இருப்பேன், நான் தான் வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்போது வேற வழியே இல்லை, கட்சி உடையறது தான் ஆப்ஷனா?
இல்ல, கட்சி உடையத்துக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னைக்கு கூட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கு கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமக நிறுவனருடைய பேர்ல தான் அறிக்கை விட்டுருக்காரு.
லெட்டர் பேர்ல.
ஆமா, பாமக நிறுவனர் தான் விட்டுருக்காரு.
ம்
அதனால வந்து அவங்களுக்குள்ள, ஏன்னா வந்து அபிஷியலா அவர் தலைவராக நீடிக்கிறார்ல, அதனால அபிஷியலா அவர் தலைவர்னு சொல்லிக்க முடியாது.
ம் ம்
வேற வாயில சொல்லிக்கலாமே தவிர பை ரெக்கார்டு சொல்லிக்க முடியாது இல்ல.
ம்
அதனால நிறுவனர் தான் விட்டுருக்காரு. பட் அவங்களுக்குள்ள இருக்கிற தகராறு வந்து சரியாயிடும்னு தான் பாமக தரப்பு சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் சரியாயிடும்னு சொல்றாங்க.
ம் ம்
ஏன்னா சித்ரா பௌர்ணமி விழால ரெண்டு பேரும் ஒன்னா கலந்துப்பாங்கன்னு தான் சொல்றாங்க.
இந்த பிரச்சனையை இப்ப எப்படிதான் முடிக்கிறது இந்த பிரச்சனை தொடர்ச்சியா? ஏன்னா அந்த நீங்க சொல்ற மாதிரி முகுந்தன்ல ஆரம்பிச்சு தொடர்ச்சியா அன்புமணியே விட்டு கொடுக்க மாட்டாரு, இவரும் விட்டு கொடுக்க மாட்டாரு. நிர்வாகிகள் திலகபாமாலாம் வெளிப்படையாவே ramadoss விமர்சிக்கிறாங்க. நீங்க ஒதுங்கி இருக்க வேண்டியதானே, இவர் தானே தலைவருங்கும் போது அப்போ அவருக்கு கட்சிக்குள்ள தனக்கு புடி போகுதுங்கிறதுனாலதான் அவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாரோ?
இல்லை, கட்சிக்குள்ள பிடி போறதுன்னா உங்களுக்கு 86 வயசு ஆச்சு, ஒரு வயது மூப்பாயிடுது உங்களுக்கு.
ம்
நீங்க இதுக்கப்புறம் நீங்க அலைய முடியாது, கட்சியை நடத்த முடியாது. கட்சி இந்த அளவுக்கு நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க, அது உங்க உழைப்பினால வந்தது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம் ம்
நீங்க அடுத்த கட்ட தலைமைக்கு பல கட்சிகள்ல தான் அடுத்த கட்ட தலைமையா வந்தாச்சு.
ம்
ஸோ நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொடுத்துட்டு நீங்க ஆலோசகர் லெவல்ல இருக்கணும்னு தான் கட்சியில எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல, இவ்வளவு அப்படிதான் இருந்தாரு, இப்ப திடீர்னு தான் இப்படி முரண்டு பிடிக்கிறது.
ஆமா, திடீர்னு அந்த அப்பாயின்மெண்ட்ல அவங்க அவங்க ஃபேமிலிக்குள்ள ப்ரெஷர் வரும்போது இது மாதிரி வருது.
ம் ம்
அன்புமணி என்ன சொல்றாரு, நம்ம கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சம் டிலே பண்ணலாம், கொடுக்கலாம், சரியான நேரத்தில் கொடுக்கலாம்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
அவர் உடனே கொடுங்க அப்படின்றாரு. அதுலதான் பிரச்சனை வருதே தவிர மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா அது அந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த பிரச்சனை கட்சியோட பேரை டேமேஜ் பண்ணுறது உண்மை.
ஆ
பார்வையில வந்து இது ஒரு இதுக்கும் இது அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு மோதல் கிடையாதுன்றது என்னுடைய கருத்து.
ம். சார், நேத்து கூட அன்புமணி போயிட்டு அவரு அந்த மாமல்லபுரத்துல இதெல்லாம் ஆய்வெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் வந்து தைலாபுரம்ல நிர்வாகிகளோட எல்லாம் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு முரண் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்கள கூட்டணிக்கு சேர்க்கிற கட்சி அது என்டிஏக்குள்ள போற மாதிரி இருந்தாலும் சரி, திமுக நீ சொல்ற திமுக ஒருவேளை சேர்க்க ரொம்ப கடினம், அவங்க சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்து வாங்க, சண்டை போட்டு வந்தீங்கன்னா சிக்கல் தானே உருவாக்கும் அப்படின்னு ஒரு வெளியில ஒரு பர்செப்ஷனா ஒரு கூட்டணி கட்சி தலைவர் பார்க்கும்போது சிக்கல் வரும்ல. அதெல்லாம் பாமக ஏன் அட்ரஸ் பண்ணாம இருக்காங்க? இல்ல தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கே பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அதான் ஓராண்டு இருக்கு, இது செட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா இது செட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். இந்த கூட்டணிக்குள்ள செட் ஆகும்.
ஆமா, இது பிளவு வந்தா வந்து பாமக இருக்கிறதே மேக்சிமம் 6% ஓட்டு தான்.
ம்
சரி, அவங்களால தனியா எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியல.
ம்
2016 பார்த்தோம் நம்ம, ஏதோ ஒரு கூட்டணியில இருந்து அவங்க வின் பண்ண முடியும்.
ம்
அப்ப இது மாதிரி பிளவுபட்டு இருந்தா ஏற்கனவே வன்னியர் ஓட்டு பிளவுபட்டு போயிட்டு இருக்கு, நீங்களும் இன்னும் பிளவுபட்டீங்கன்னா இன்னும் மோசமா போயிடும்.
ம் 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 ம்
அது அவங்களுக்கே தெரியும் நல்லா ஆக்சுவலா. அதனால இன்னும் ஃபர்தரான பிளவு வந்து பாமக யாரும் விரும்பல.
ம்
அதனால இது ஒரு கட்டத்துல வந்து சமாதான பேச்சுல முடியும் தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க ஆக்சுவலா.
ம்
இது பிளவுபட்டதுன்னா அது வந்து அந்த கட்சிக்கு வந்து பெரிய பின்னடைவு அது சந்திக்கும் ஆக்சுவலா.
ம்.
அது அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. கட்சி வந்து பெரும்பாலும் 99% அன்புமணி பின்னாடி தான் இருக்கு.
இருக்கு, அவரு தான் ஹோல்ட் பண்றாரு.
அதுல அன்புமணி பின்னாடி, ஏன்னா அடுத்த கட்ட தலைவர் எதிர்கால தலைவர் அப்படின்ற பொருள் அவர் பின்னாடி தான் இருக்காங்க.
ஓகே, அதை தான் அவரால் ஒருவேளை ஏத்துக்க முடியலையோ.
அதனால அவரால் ஜீரணிக்க முடியல. அது வந்து அது இயல்பா எடுத்துக்கணும். நமக்கு வயசாச்சு, நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம அவருக்கு எல்லா பவரையும் கொடுக்குறோம், இனிமேல் அவர் எல்லாத்தையும் கவனிச்சுப்பார் அப்படி அந்த எண்ணம் வந்து டாக்டர் ramadoss அவர்களுக்கு வரணும்.
ம் ம் ம்
பட் அவர் ஏதோ ஒரு ஃபீல் பண்றாரு. ஆனா கட்சி இந்த இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு ramadoss தான் காரணம்ன்றதுல அதுல சந்தேகம் கிடையாது.
ம் ம்.
ஆனா அதே சமயம் நீங்க அடுத்த கட்டத்துக்கு கட்சியை கொண்டு போகும்போது சுதந்திரம் கொடுத்து ஒரு தலைவரை அங்க வைக்கணுன்றதுதான் பாயிண்ட். அதுதான் கட்சிக்காரங்களும் சொல்றாங்க.
ஓகே ஓகே. பாமகவோட நேச்சுரல் அலையன்ஸ் பார்ட்னர் யாரா இருந்தா அவங்களுக்கு கரெக்டா இருக்கும்?
இல்லை, பாமக நேச்சுரல் அலையன்ஸ்ன்றது அவங்களுடைய பழைய அலையன்ஸ் தான். அது திமுக காங்கிரஸ் அந்த மாதிரி அலையன்ஸ் தான் ஏற்கனவே இருந்திருக்காங்கல்ல அவங்க.
ஓகே. ம்.
அந்த அலையன்ஸ் வந்து யூபிஏலேயே அவங்க இருந்தாங்கல்ல, அமைச்சராக இருந்தாங்க இல்லையா?
அமைச்சராகவே இருந்தார் அன்புமணி. ம்.
ஸோ அதனால அது நேச்சுரல் அலையன்ஸ். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இப்போ ரொம்ப குறைவு.
ம்.
ஏன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள் 3 எலெக்ஷன் திமுக கூட்டணியில் இருக்காங்க, வெற்றியை பார்த்துட்டாங்க, கட்சிக்கு ரெக்கக்னிஷன் வாங்கிட்டாங்க. அந்த கூட்டணியை விட்டு எதிர்க்க அவங்களுக்கு நம்பிக்கை தரா மாதிரி ஒன்று பாஜக இருக்கும், இல்லை பாமக இருக்கும் எதிர்க்க. அந்த இடத்துல அவங்க போக முடியாது.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து விசிகா அந்த திமுக அணியில ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பாமகவுக்கு ஒரு பின்னடைவு வந்துட்டே இருக்கு இந்த கூட்டணியில, எதிர்பக்கம் இருக்கிற கூட்டணியில இருக்கிறதுனால.
ம்.
அவங்களுக்கு அந்த காங்கிரஸ் திமுக அது வந்து அவங்களுக்கு சேஃபா இருக்கும் ஓரளவுக்கு.
தொடர்ச்சியா திமுகக்குள்ள கூட்டணிக்குள்ள பாமகவை கொண்டு வரதுக்கான முயற்சிகள் 2019 தேர்தல் காலகட்டம், 21 எல்லா காலகட்டமும் நடந்தது. அது இப்போ இன்னும் தீவிரமாகுது. ramadoss கிட்ட பேசி திமுக வந்து பேசுறாங்க, பேச ட்ரை பண்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் சில தகவல்கள் கசிய விடப்படுது. உண்மையில அப்பெல்லாம் பேசுவாங்களா சார்? ஏன்னா கம்ஃபர்ட்டா ஒரு கூட்டணியில இருக்காங்க, விசிகா ஓட்டு டிரான்ஸ்பர் பண்றாங்க, இப்படி எல்லாம் இருக்கும்போது இப்படியான பேச்சுவார்த்தைகளை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இல்ல, கம்ஃபர்டபுளா இருக்கு. இல்ல, அதுக்கான சான்ஸே கிடையாது. இவங்களுக்கு விருப்பம் இருக்கே தவிர அதுக்கான சான்ஸ் கிடையாது.
ம்.
திமுக கூட்டணியிலேருந்து விசிகா வெளியில வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. வந்தா அது அவங்களுக்கு ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயமா நினைக்கிறேன்.
ம். ம்.
அது வந்து அவங்களுக்கு தான் அது வந்து இழப்பா இருக்கும்.
இல்ல வந்து விஜய் கிட்ட போவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, போனா கூட அவங்களால வின் பண்ண முடியாது, அந்த அளவுக்குலாம் வின் பண்ண முடியாது.
ம்.
இந்த கூட்டணியில இருக்கிற வின் பண்ண முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி முடிவெல்லாம் திருமாவளவன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது பாமகவும் அங்கே போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
ஆனா அந்த கூட்டணியில இருந்தா பெட்டரா இருந்திருக்கலாம். பட் அது மாதிரி இல்லாத போது இவங்க இருக்கிற கூட்டணியில பெஸ்ட் கூட்டணி பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில சேரலாம்.
என்டிஏ. ம்.
இடங்கள் பெறுவது தானே.
ம். ம்.
நீங்க ஒரு ஐடியாலஜிக்கலா நீங்க அவங்களோட கொள்கை வேறு, கூட்டணி வேறு தானே.
ஆமா.
அதனால நீங்க பல விஷயங்களை முரண்பட்டு பாப்பா அதிமுக எல்லா விஷயங்களும் பல விஷயங்களும் முரண்பட்டு இருக்கு. மும்மொழியில முரண்பட்டு இருக்கு, நீட்டுல முரண்பட்டு இருக்கு, வக்ஃப் போர்டுல முரண்பட்டு இருக்கு, பல டீலிமிட்டேஷன் எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு.
மும்மொழி கொள்கை, நீட்டு சொல்றாங்க, டீலிமிட்டேஷன்ல முரண்படுறாங்க. ம்.
ஆனா முரண்பட்டது வேற விஷயம்.
ம்.
பட் ஆனா அடிப்படையான விஷயம்னா எவ்வளவு இடங்கள் ஜெயிக்க முடியுன்றதான் பாயிண்ட்.
ஓகே சார், நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.